முகலாய மன்னரால் கட்டப்பட்டு உலக அதிசயங்களில் ஒன்றாய், இந்தியாவின் பெருமையாய், முஸ்லிம்களின் பெருமிதமாய் இன்றைக்கும் நிற்கிற தாஜ்மஹால். நீங்கள் உள்ளே நுழைந்தால் என்ட்ரன்ஸ்ல இருந்து தெரியக்கூடிய அரபு வாசகங்கள். அதுவும் தாஜ்மஹால்ல வெள்ள மார்பிள், அதுல கருப்பு மார்பிள்ல சூரத்து யாசின் எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு வரையும் இவ்வளவு நூற்றாண்டுகளை தாண்டியதற்கு பிறகும் கூட அதன் பிரமிப்பிலே இருந்து நம்மாலே விடுபட முடியவில்லை. கீழே இருந்து அந்த குப்பாவை, அந்த மினாராவை பார்த்தால் தரையில இருந்து எண்பது அடி உயரம் தாஜ்மஹால் அதனுடைய குப்பா. தரையிலிருந்து எண்பது அடி. அரபியிலே எழுத துவங்குகிறார்கள். பொதுவா எல்லா பக்கமும் வழக்கம் என்ன, தலையை தூக்கி அண்ணாந்து பார்த்தால் போக போக எழுத்து சிறிதாகும் அல்லவா? முதல் வரியில இருப்பதை விட அடுத்த வரி பெரிதாய், அடுத்த வரி பெரிதாய், எண்பது அடி உச்சிக்கு போகிற எழுத்து அப்படியே மற்றதை விட பெரியதாய். கீழிருந்து பார்ப்பவன் கண்ணை கொஞ்சம் சுருக்கி பார்க்க வேண்டிய தேவை வராது. யதார்த்த பார்வையிலேயே எவ்வளவு உயரமான எழுத்தையும் படித்துவிட முடியும் என்கிற அரபு மொழியின் வாசகங்களை அங்கே எழுதி வைக்கப்பட்டிருப்பது அந்த மொழியின் மீதான இந்த சமூகத்தின் பிணைப்பை உலகத்திற்கு எடுத்துச் சொல்லும்.